ஒரு வார்த்தை அம்மா.
எங்கடி எங்க எங்க
ஆயா ஆயா அவங்க பேசாத போட்டியா நவுத்தியா யார் கேட்டாலும் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். ஆயா போட்டு போட்டு நவுத்தியா போட்டு யார் கேட்டாலும் பரவாயில்ல போட்டு. என்ன நவுத்தி நான் அடிவான்.
அட்ரா அவளை அடி. அப்போ அம்மா
ஐயோ என்னம்மா ஆச்சு? நாய் ஐயோ சீ போ மானங்கட்ட பியா போ. அங்க என்ன போய் கை வச்சா போ. ஐயோ அங்கலாமா கை வைக்கிட்டு போ. ஐயோ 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 ஐயோ
ஆ
ஏ டேய் அவன் ஏன் தொப்புல வரல விடுறாண்டி. என்னடா
அம்மா, காத்து பட்டாலே கரையாதோ
ஐயோ கேராகுது.
மானங்கட்ட அங்கலாமா கை வைக்குது.
கற்பூரம், கரையுது மனசு உன்னாலே.
காத்தி பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு உன்னாலே.
ஏய் வா,
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது மனசு உன்னாலே.
இப்படி வா, முன்னாடி இப்படி வா.
நான் காத்திருப்பேன்
ஏ புடுறா. என்ன ஸ்டைல் அடிக்கணுக்கிறேன் புடி.
நானா
ஆ
காத்திருப்பேன் கண்ணுக்கு ஒரு கண்ணாக. உயிர் போனாலும் உன் பாசம் போகாது, உயிர் போனாலும் உன் பாசம் போகாது. அந்த நம்பிக்கைத்தான் நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கேன், அந்த நம்பிக்கைத்தான்.
புடுறா.
என்ன புடி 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 என்ன புடி சும்மா புடி புடி என்ன
பட்டுவன ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாதாம், பாசம் என்னும் நீரச்சி அசையிலே நான் வளர்த்தி அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாது குற்றமில்லை பாவம் இந்த பூவுக்கில்லை.
அம்மா,
ஓடு கவுத்த கால் தாக்க கூடாது.
அம்மா லவ்லி உக்கார இரு, உக்கார. நானு
எப்போ
உறவெல்லாம் நீயேதான், எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான்.
ஊரு நீயேதான், உறவெல்லாம் நீயேதான், எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான்.
ஊரோ நீயேதான், உறவெல்லாம் நீயேதான், எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான். நான் சத்தியமா
சொல்லி நான் எத்தனை முறை வண்டியில போன வரோம்.
சத்தியமா நான் இருப்ப உன்னோடு.
வர போறேன்.
உயிர் போனாலும் போகாது, உயிர் போனாலும் போகாது.
மேடம் மேல தாண்டி அந்த வேலை. ஏன் உனக்கு அந்த மாதிரி ஆயிக்குதா?
அந்த நம்பிக்கைத்தான்
பட்டு வண்ண ரோசாவாம் பார்த்த கண்ணு மூடாத, பாசமென்னு நீரச்சி அசையில நான் வளர்த்து அள்ளி வச்ச வளையல்.
சாப் இரு, கவுரில கவுரில.
What, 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 what? I'm a boxer, Dyson. Come on.
A
I'm a boxer, Dyson.
இவன் நல்லா இருப்பான் நினைக்கிறேன். கவுரில not out.
I'm a boxer, Dyson. எங்கெங்க பஞ்சு வாங்க பஞ்சு பண்ணு.
இவன் நல்லா ஏய் பாயிண்ட்.
என்ன இடுப்புலாம் கை வைக்கிறா?
வாடா.
நீ போங்காட்டும்.
என்ன பொங்கு
நீ பாக்ஸிங் கையில தான் பஞ்சு பண்ணணும்.
வா, கையில பஞ்சு பண்ணு.
ஆ, நீ நின்னுக்கிட்ட நான் நின்னு பஞ்சு எங்க வந்து தெரியும்.
காளி
போனா ஏறி உள்ள வா.
காளி
ஏறி
காளி
கொடியே. டேய், சிரிக்கிறது முக்கியம் இல்ல. காலை கீழே போட்டுச்சு, நான் மேல இருக்கிறேன்.
காலைத்தான் போட வேண்டுமா?
காலை போடக்கூடாது.
அப்போ ஏறி உள்ளவா. ஏமா தூக்கி விடாமா.
நைனா தூக்கி விடு, நைனா நைனா கொஞ்சம் தூக்கி விடு. நைனா நான் கொஞ்சம் தூக்கி விடு அம்மாவை. ஐயோ சாமி மேற் போய் வீதிப்பா. ஐயோ ஐயோ
நீ என்னை எட்டி என்னையாட்டா வச்ச,
ஏமா குத்து மதுவா வாச்சா என்னாச்சா?
நீ எட்டி உதச்சல உதச்ச, அவர் என் ஜாக்கெட் உள்ள கை விடுறாரு, இவர் என் தொப்புள்ள விரல் வைக்கிறாரு.
ஆ அவரா இவரா? ஏன்னா ஜெயிச்சுடா கை விட்டீங்க, விட்டுத்தா ஓட்ட ஒன்று எத்துக்கிட்டானே.
என்னத்த
பாசத்தம்மா பாசத்தை.
அண்டோல நானு?
ஆ யார் அண்டோலு யார் இண்டோல்னு பார்த்துங்க. நான் ஏய் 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 உட்காரியா. எவ்வா சண்டை வருது இவங்களுக்குள்ளே. ஆ நீ ஏன் தர்ற நான் ஏன் தர்றேன்னு அவர் ஒன்று சீரியஸாக ஃபாலோ பண்ணுறாரு.
ஐயோ மாமா அப்படிலாம் இல்லை, அவர் சும்மா தான் கை வச்சாரு. நீ கோவப்படாத நீ.
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? உங்கள் இதயத்தில் ஒருவர் என்று தெரியுமா? தெரியுமா? மாமா விடாத மீசைய முறுக்கு.
ஏ
போடுமா அவள, ஒரு வேலை செய்ய மாட்டேன்றா.
டே டே இப்படி வாடா. ஆ மறந்துடுவேன் நினைப்பியா? அங்க நான் போய் ஏதோ ஒன்று எடுக்க போறேன், அங்க தள்ளி விடுறியா?
ஆமா
அது சாமி, அது டெட் பாடியோட மூஞ்சி வச்சுக்கிட்ட.
மோ நான் தள்ளி உள்ளமா, சும்மா கை வச்சு நீ போய் வீண்ட்ட.
ஆ அவன் என்னை விட்டானா? அவன் குடிச்சிங்கண்ணா இருக்கியே.
என்ன பண்ணாரா? அடப்பா இங்க வெடிக்கலையா?
ஆ ஏன்
வெடிக்கல. மோ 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 இல்ல நீ அணுகுண்டு மாதிரி இருக்கிறியா வெடிக்கலையான்னு கேட்டேன்.
ஒரு பொம்பளையா பிறந்தா ஒரு அடக்கமா இருக்கணும்,
ஆமா ஆமா.
அப்படி ஒழுக்கமா வாழணும்.
அப்பா
என்னப்பா நெஞ்சில கை வைக்கிறேன்
ஆ நீ ஒழுக்கணும்னு எனக்கு ஒரு மாதிரி.
பாக்குறியா? கொஞ்ச நேரம் கழிச்சு வைப்பேன்.
என்ன
நெஞ்சில இல்லை வாடி இப்படி சைலண்ட். ஏ அமைதியா இருந்தா நல்லா நல்லா நான் எடுத்துக்க. அப்புறம் கேட்காத கேள்வி கேட்பேன். ஆ
தமிழ்லே காப்பாங்க எங்க அம்மா, தமிழ்லே காப்பாங்க.
டேய் நல்லா இவளை பாரு.
என்ன
ஒரு
நீ தான் நல்லா பாருண்ணா. என்ன
சவுடியா மாதிரி நான் கேட்குறேன் பாரு, என்ன பார்த்து கிடப்பியா?
எதுவும் ஆகல. என்ன என்ன நீ என்ன ஒரு மாதிரி வர?
ஏ சி இவளை பா.
ஐயோ இப்படிதான் கல்யாணம் ஆன முதல் நாள் என் பொண்டாட்டி இப்படி தான் பார்த்தேன்.
ஆ
நான் விடலையா, லைட்டு நீத்திட்டேன்.
ஏ என்ன என்னத்துக்கு போ. நல்லா பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த காலத்துல நெல்லு கோட்டை போன உரம் தெரியுமாம்மா?
ஆமா ஆமா, அவ உரமே இருக்கிறா, நீ சாலு இருக்கிற.
அந்த உரம் மாதிரி இருக்கிறாப்புல. ஆ ஆ நான் சாலு.
அப்ப நானு ஓ ஓ ஓ ஓ ஓ
ஓ என்ன? ஓ ஓ
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
என்ன? ஏய், இந்த நடிப்புலாம் நடிப்பு நடிப்பு நடிக்கிற நடிப்பு நடிக்கிற அடிக்க மாட்டாங்கன்னு.
தம்பி தம்முனுறா தம்முனுறா, நான் பார்த்து தம்முனுறா. நீ டேய் நீ மூவ் பண்ணாத, நான் பார்த்து தம்முனு. நீ என் தம்பி யார் அடிச்சா தம்முனுக்குறான், நீ அடிச்சா மட்டும் பண்ணு பண்ணு படுக்கிறான்.
யாரா எங்கறான்?
பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன், யாரும் பார்க்க முடியாது அவனை.
வேன்ல வரும்போது ஆளை காணுமே.
அவன் அவன் வழி வரமாட்டான். நல்ல பையன் அவன். அவன் நேரத்தோடு வருவான், நேரத்தோடு போவான்.
யாரு
ஆனா அவன் வந்தானா டான்ஸ் தான் ஆடுவான்.
ஆ
டப்பாங்குத்து அதுதான். ஆத்தா அத்தம்மா வரையா நான் பார்த்தா பட்டாமலே ஓரையா அக்கம் பக்க யாரும் இல்லை அள்ளிக்கலாம் வாவுலோ.
உன் தம்பிய கேட்டேன்னு சொல்லு.
யாரு அவன்கிட்ட நான் பேசாம நான் உன்னை பார்த்துக்கிட்டாங்கிறான்.
உன் தம்பிய
ஆனா ஒண்ணு, அவனை பார்த்து நான் தூக்கி முத்தம் குத்துருவேன். ஏன்னா அவ்வளோ சோப்பா இருப்பான். ஓ ஓ ஓ
ஒரு அடக்கம் கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக கிடப்பாரு. அப்படி ஃப்ரெஷ்ஷாக கிடப்பாரு. ஃப்ரெஷ்ஷாக. எங்களை போய் போய் கஷ்டப்பட்டா தானே நீலாம்?
எப்படியா எவ்வளோ ஆச்சுங்க
ஆ ஜென்ம கஷ்டப்படுறேன்டி.
ஜென்மை கட்சி சும்மாவா?
சும்மா வேணா, சும்மா இல்லையா? டேய் டாபரு, இந்த
ஆ தேவடியா, நான் தான் டாபருன்னு சொன்னா வந்துரும் சொன்னல.
எவ்வளவு வேலை ஒரு நேரத்துல எங்க அம்மா வீட்டுல இருந்து வரும்போது யானை குட்டி மாதிரி
ஆ ஆ இப்ப எலி குஞ்சு மாதிரி ஆயிட்டு,
ஏன் அதை மாதிரி ஞாபகப்படுத்துற?
அவ்வளோ சின்னதா ஆயிட்டு.
எல்லா வேலையும் நான் அம்மா இழுத்து போட்டு செய்யறேன்.
இழுத்து போட்டா செய்யற எவ்வளோ வேலை நீ நானும் கலந்து கலந்து செய்வோம்.
ஆமா
தூக்குடானா தூக்குறா, வெயிடானா வைக்கிற, எட்டானா கொஞ்சம் கஷ்டமாகுது.
நீ சொல்றது
ஐயோ தலை சுத்துது, தலை சுத்துது.
என்னடா? ஏன்
நான் திருப்பதி போக மாட்டேன், திருத்தணி போக மாட்டேன், திருவண்ணாமலையும் போக மாட்டேன்.
ஏன் போக மாட்டேன்?
அந்த மலையெல்லாம் பார்த்தா தலை சுத்தம் வந்துடும்.
இப்ப இங்க எந்த மழைக்குது?
நான் மலை பகல் ஒரு குன்றை பார்த்துக்கிட்டு
கொன்று
தம்பி தம்முனுரா தம்முனுரா தம்பி தம்முனுரா, நீ எதுவும் தம்முனு. அவனே ரொம்ப வீக்கலுக்கிறாமா, உடம்பு செல்லம்மா பாவம்.
நான் இதுக்கப்புறம் ஒரு வேலை செய்ய மாட்டேன்.
அவனுக்கு அப்பப்போ சுளுக்கு பிடிச்சிக்குதுமா. சொன்னாங்க நீ சுளுக்கு எடுப்புன்னு சொல்லிட்டு.
சே போட நான் எடுக்க மாட்டேன். இதுக்கப்புறம் ஒரு வேலை கூட நான் செய்ய மாட்டேன்.
ஆ அதே இனிமே அவன் தான் செய்யணும்.
எனக்கு நான் தலையெழுத்தா அவ தான் செய்யணும். தொடப்ப கட்டேன் எடுத்தா
எதா ஆஹா, கிபி ஆயிரத்தி அறுபதுல வெளிவந்த தொடப்பம் இது. டெல்லியில் பொருட்காட்சியில் வைத்திருந்தார்கள். இப்போதுதான் தனி விமானத்தில் எங்கு இறங்கியது. இதை எங்க அம்மாவிடம் நான் ஒப்படைக்கிறேன். இந்தா கைதடு கைதடு.
இது மொத்தம் இருநூறு குச்சி இருக்கிறது.
எவ்வளோ?
இருநூறு குச்சி இருக்கிறது. சந்தேகம் வந்தா எண்ணி பாரு உக்காந்து.
வேணாம் வேணாம். ஏ புரியுது, எடு. அவ சொன்னா தான் எடுப்பேன்.
குத்திட்டா குத்திட்டா கண்ணு வச்சுக்கின்னு குத்திட்டா. இந்த தெவிடியால புத்தான் குத்தணும். என்ன போட்டு அடிக்கிறாடா. ஆனா நான் அடிக்க முடியாது. நான் அடிச்சா என்ன அடிப்பா? தேவடியா குத்திட்டா பாரு அவளே. உண்மையா கண்ணு தெரியாது ஒரு கண்ணு.
ஏ ஏ இந்த கொஞ்சம் ஊது.
என்ன என்ன ஊத்திட்டா நானா? என்ன ஊத்து?
என்னடா அப்படியே ஓடு ஓடியாடுற?
நீ பெருசாக்கிறல்ல, ஆனா பெருசா தான் ஊதணும்.
பிடிக்கிறேன், நான் பிடிக்கிறேன். அதான்.
இந்த மகாபாரத்தெல்லாம் வச்சாங்கன்னா பீமசேனன் வருவான், இதை வச்சு விட்டு வருவான் பீம.
ஆ
அது மாதிரி இருக்கிற நீ. வந்த நானுதான் வாயு மைந்தன் பார் வேக மாக அது பின்னு பண்ணுமே உண்டு கலங்கிடா பின்ன பண்ணுமே உண்டு கலங்கிடா வந்த நானுதான் வாயு மைந்தன் பார் வேக மாக.
இதெல்லாம் கலரி ஒரு தான், கலரி உண்டி கலங்குறதா? வேகமாகலாம் சொல்ல மாட்டேன். வேக மக.
ஆமா, அது அப்படித்தான் ஈசிக்கணும்.
ஏய் இங்க வா. நான் போய்
டேய் என்ன அப்படி மூஞ்சி அப்படி வச்சுன்னு வர்றா?
அவ பாரு டோர பிடிச்சிது.
என்ன அப்படி மூஞ்சி வச்சு கொஞ்சம் தெளிவுக்குதா? ஆ என்ன உங்க அம்மால பார்த்தா லூசு மாதிரி இருக்குதா, மென்டல் மாதிரி இருக்குதா? வாயா சிரிச்சுக்கிட்டா வாயா, என்ன வர சொல்லணும் வரா.
ஒரு கலகல போர் சொல்லி போர் மினுமினு மினுமினு இருக்க முடியாது.
ஆ இப்படி இருந்தா தானே ஒரு பத்து பேர் கூப்பிடுவான்.
கூடுவான், என்னத்துக்கு கூப்பிடுவான்?
ஏன்னா ஏன்னா கடை திறக்கா திறக்க மோ நீ நீ எத்தி நீ தந்துக்கிற நீ எனக்கு தெரியாதா?
என்ன ஒன்னும் தொடக்கத்து வேணாம். ஆ
ஆ கடை தந்ததுமா?
எத்தனைக்கு திறந்துக்கிறேன்? திறப்பு விழா.
ஆ அதைத்தான் சொல்கிறான்.
எந்த கடை பாக்குறியாப்பா? கடைய கடையை பாக்குறியாப்பா?
அந்த கடையை பார்த்தா மயங்கி கீழ் விழுந்துருவார். அது அது மளிகை சாமான் கடை.
தேன் மிட்டாய் கடை,
நான் மளிகை
மளிகை சாமான் இல்லை.
வித விதமா சோப்பு சீப்பு கண்ணாடி எங்க அக்கா மக வந்துக்குன்னா முன்னாடி எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி அத உடஞ்சிடாம பாக்குறவன் கண்வாடி.
யாருனா
அக்கா பொண்ணு அஞ்சுல நான் வச்சம்பாரு நெஞ்சிலே.
வாவ் நெஞ்சிலையா?
ஏய் நீ வேற எது சொன்ன?
இல்ல நெஞ்சுதான் சொன்னேன்.
நான் நெஞ்சிலன்னு சொன்ன, நீ வேற என்ன சொன்ன?
நான் நெஞ்சுதான் சொன்னேன்.
அப்ப நீ சொன்ன என்ன நீ பண்ற ஏதோ.
ஏய் நான் போய் வரதுக்குள்ள எப்ப கலர்றப்பா. நான் போ நான் போய் வரதுக்குள்ள இந்த இடத்துல சுத்தம் பண்ணி வச்சு நீ கோலம் போட்டு வைக்கல.
எங்க அம்மா தூ மாடி சாவல ஒரு பேச்சு சொல்லணுமா? அப்ப பெருக்காரு வைக்கிட்டோம். உனக்கு எனக்கு உள்ள ஒரு மணி நேரம் வேலை இருக்குது.
என்ன வேலை?
உள்ளவா சொல்றேன்.
அக்கா வந்திருக்கண்டா.
தப்பாங் தப்பாங்.
அம்மா, என்னை பத்து மாதம் சுமந்து பெறாத பாடுபட்டு அந்த யமன்கிட்ட போராடி என்னை பெத்தெடுத்த தாயே அமராவதி அம்மா, நீ எங்கம்மா இருக்க? இந்த பாவி படு கஷ்டத்தை பார்க்க நீ இல்லையா தாயே? அம்மா, நீ போன இடத்துக்கு ஒரு துளி விஷம் கொடுத்திருந்தா நானும் உன் கூடவே வந்து சேர்ந்திருப்பேன் அம்மா. என்னை இந்த கதிக்கு ஆளாக்கிட்டியே தாயே. அம்மா, ஆத்தா நீ இல்லேனா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? ஆத்தா நீ இல்லேனா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ இனி முகத்தில் நான் விழிப்பேன். எங்கு போய் சேர்வனம்மா பட்டக்கடை நான் அடைக்க. நான் கண்ட கனவுல நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்று அப்புறந்தான் தெரிஞ்சது.